பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த மகிழ்ச்சி நாளாகிய ஓய்வு நாளில் உங்கள் எல்லாவரையும் நான் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஞாயிறு ஆராதனைகளில் கலந்து கொள்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நாம் வாசல்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். தேவன் அடைக்கிற வாசல், தேவன் திறக்கிற வாசல், நாம் எங்கே வாசல்களை திறக்கிறோம், எதை அடைக்க வேண்டும் என்று சொல்லி நாம் வேதத்திலிருந்து ஆராய்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் வாழ்க்கையின் புத்தகம் என்ற வாசல், உங்களையும் என்னையும் குறித்திருக்கிற வாழ்க்கையின் புத்தகம் என்ற வாசல் ஒன்று இருக்கிறது. அது உண்மையில் இருக்கிறதா என்று சொல்லி அநேகருக்கு தெரியாமல் இருக்கிறீர்கள். வாழ்க்கை புத்தகம் என்றால் என்ன, அது உண்மையில் இருக்கிறதா என்று சொல்லி நாம் வேதத்திலிருந்து பார்க்கலாம். பிரியமானவர்களே, உயிர் புத்தகம் என்பது பல நூற்றாண்டுகளாகவே கிறிஸ்தவர்கள் தங்கள் இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை நம்பி விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக எழுதப்பட்டிருக்கிற அந்த ஜீவ புஸ்தகத்தை குறித்து தான் வாழ்க்கை புத்தகம் என்று சொல்லப்படுகிறது. பைபிளில் பல புத்தகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். உடன்படிக்கையின் புத்தகம் இருக்குது, சட்ட புஸ்தகம் இருக்குது, ராஜாக்களின் புத்தகம் இருக்குது, பதிவுகளின் புத்தகம் இருக்குது, நினைவுகளின் புத்தகம் இருக்குது, தேவனாய் கர்த்தருடைய புத்தகங்கள் இருக்கிறது, தீர்க்க தரிசன புத்தகங்கள் இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட இல்லையா மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், அப்படிப்பட்ட எல்லா புத்தகங்களும் நாம் வேதத்தில் வாசித்துக் கொண்டு வருகிறோம். ஆனால் தேவனுடைய முன்னிலையில் புத்தகங்கள் திறக்கப்பட்டன என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். மற்றொரு புத்தகம் திறக்கப்பட்டது, புத்தகங்கள் திறக்கப்பட்டது. ஆனால் ஒரு புத்தகம் திறக்கப்பட்டது. அது என்ன புத்தகமா? அது ஜீவ புத்தகம். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஜீவ புத்தகம், அது ஆட்டுக்குட்டியின் ஜீவ புத்தகத்தில் யாருடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மட்டுமே பரலோகத்தில் நுழைய முடியும் என்பது அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த ஜீவ புஸ்தகத்தை குறித்து நீங்களும் நானும் தியானிக்கலாம். ஏனென்றால் நிச்சயமாக புதிதாக ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இதை குறித்து அறியாமல் இருக்கலாம். இந்த செய்தியை கேட்கிறவர்கள் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எத்தனையோ ஜனங்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த ஜீவ புத்தகத்தை பற்றி அறியாமல் இருக்கலாம். சுவிசேஷத்தை நீங்களும் நானும் அறிவிக்கும் நம்மளுடைய கடமை. ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 12வது வசனம், 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், இந்த ரெண்டு வசனங்களிலும் ஜீவ புஸ்தகத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 12வது வசனம், மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்கள் எழுதப்பட்டவைகளின்படி மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு நியாயம் தீர்ப்படைந்தார்கள். அடுத்தது 21ல 27 பாருங்களேன். தீட்டுள்ளதும் அருவருப்பாயும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். ஆட்டுக்குட்டியான ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறவர்கள் அதில் பிரவேசிப்பார்கள். இன்றைக்கு உங்களுக்குரிய வாசலை தேவனாய் கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் பரலோகத்திற்கு பிரவேசிப்பார்கள். ஆட்டுக்குட்டியான ஜீவ புஸ்தகத்தில் அவர்கள் பெயர் எழுதப்படும் ஒரு மனுஷன் கிறிஸ்துவோடு கூட மரித்து கிறிஸ்துவோடு கூட உயிர் தெழும்பப்பட்ட அடையாளமாகிய ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஞானஸ்தானம் எடுத்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்குள் வாழ்கிற ஒரு மனுஷனுக்காக எழுதப்பட்டதான் ஜீவ புஸ்தகங்கள். பாருங்கள், மனம் திரும்புவதிலும் விசுவாசத்திலும் கிறிஸ்துவிடம் திரும்புவதுதான் இந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவரை தங்கள் கர்த்தராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள். நிராகரிக்கிறவர்கள் யாருதான்? நிராகரிக்கிறவர்கள் தான் எங்க போறாங்க? அக்கினி கடல்ல தள்ளப்படுறாங்க. அதுதான் நரகம். இன்றைக்கும் வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் மட்டுமல்ல, 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலும் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின வாழ்க்கை புஸ்தகத்தை குறித்து அங்கேயும் நமக்கு தெளிவாக வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனமும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். 3:5, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாக அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து பூமியில் தன் வாயினால் விசுவாசித்து இவரே மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொள்ளுகிற அத்தனை பேரோட பேரும் பூமியில் நீங்கள் அவரை அறிக்கையிட்டு விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது பரலோகத்தில் இருக்கிற கிறிஸ்து இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தவர் உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் உங்களை குறித்து பேசும் பொழுது ஒரு வேதத்தில் நாம் வாசித்திருக்கிறோம் இல்லையா, நூற்றுக்கு அதிபதியை குறித்து சீஷர்கள் சொல்லுவாங்க, இவன் கிறிஸ்துவர்களுக்கும் நன்மை செய்திருக்கிறார், தேவாலயங்களை கட்டி கொடுத்திருக்கிறார் சொல்லும் பொழுது. சோ உங்களை குறித்து பூமியில சீஷர்கள் இருந்து சாட்சிகளை கொடுக்கிறார் என்றார். இன்னைக்கு நம்மளை குறித்து எத்தனை பேர் சொல்லுவாங்க, இவங்க இப்படி செஞ்சாங்க, அப்படி செஞ்சாங்க, அது செஞ்சாங்க, இது செஞ்சாங்கன்னு மனுஷர்களுக்கு முன்பாக மனுஷர்களை சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் குறித்து பூமியில் நீங்கள் வாயினால் அறிக்கையிடும் பொழுது தேவதூதர்கள் உங்கள் ஒவ்வொருக்கும் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்காங்க. அந்த தேவதூதர்கள் என்ன செய்வாங்க? அதை எடுத்துக்கொண்டு போய் பரலோகத்தில் தேவனாய் கர்த்தருக்கு முன்பாக சொல்லும் போது, இன்றைக்கு மனம் திரும்பினாலும் நான் பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நான் அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது வழியும் சத்தியமும் ஜீவனும் அவர்தான் என்று வேதம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒருவேளை இந்த செய்தி யாரோ ஒருத்தருக்காக தான் தேவனாய் கர்த்தர் என்னை கொடுக்க வைக்கிறார் என்று சொன்னார். பரலோகம் இருக்குது என்பது உண்மை இல்லையா? வேதத்திலிருந்து நாம் அநேக வார்த்தைகளை வாசித்திருக்கிறோம். அவர்தான் அந்த பரலோகத்திற்கு கொண்டு செல்லுகிற வாசல். பவுல், நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க கொரிந்தியர் நிருபங்கள் எல்லாம் வாசித்து பார்த்திருப்பீர்கள். அருமையானவர்களே, கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் நாம் வாசித்திருக்கிறோம். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள் நாம் வாசித்திருக்கிறோம் என்றால், கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன். பவுல் சொல்லுகிறார், அவர் தரிசனம் கண்டு அவன் 14 வருஷத்திற்கு முன்பே 3ஆம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பா இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். அந்த மனுஷன் பரதீசிக்குள் எடுக்கப்பட்டு மனுஷன் பேசப்படாததும் வாக்கு கட்டாதுமாயிருக்கிற வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிற வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன். இப்படி பரலோகம் உண்மை என்பதை குறித்து நம் வேதத்திலிருந்து நம்ம அநேக காரியங்களை வாசித்திருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனா எத்தனையோ எத்தனையோ வசனங்கள் இருக்கு இல்லையா? பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இருக்குது இல்லையா? எங்களுடைய குடியிருப்போ பரலோகத்தில் உள்ளது. அப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் உறுதியாய் நீங்கள் விசுவாசித்து சொல்ல வேண்டும், என்னுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது, நான் செய்த பாவங்களை எல்லாம் அவர் மன்னித்து விட்டார், கிறிஸ்துவுக்குள் நான் இப்பொழுது புதிய சிருஷ்டி ஆகிவிட்டேன் என்று சொல்லி வேதம் தெளிவா சொல்லுதுங்க. இப்படிப்பட்டவர்களை குறித்து தான் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களுடைய பெயர்கள் வாசிக்கப்படுகிறது. நீங்களும் நானும் என்றைக்கு மரணம் நமக்கு நேரில் நம்ம சொல்லவே முடியாதுங்க. அவருடைய வருகையும் அது சீக்கிரமா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பவுல் சொன்னதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் உண்மையுள்ள இயேசு கிறிஸ்து, உண்மையுள்ளவராய் கிறிஸ்து, அவரே ஜீவன், வழியும் சத்தியம் ஜீவனும் என்று அவரே சொல்லியிருக்கிறார். யோவான் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நீங்கள் ஆழ்ந்து சிந்திங்கள், அறிக்கையிடுங்கள். இயேசு கிறிஸ்துவே சொல்றாருங்க, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் இல்லையா? என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பூமிக்குரிய மரணம் உண்டுங்க, சரீர மரணம் எல்லாருக்கும் உண்டு. ஆனா ஆவிக்குரிய மரணம் நமக்கு நேரிடக்கூடாது. இந்த ஆவிக்குரிய மரணம் பூமியில் இருக்கும்போது அவர் வார்த்தை கேட்டு கீழ்ப்படிந்து நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் அவரிடத்தில் அறிக்கையிடும் போது நம் ஒப்புக்கொள்ளுகிறதாங்க. பாவத்தை ஒப்புக்கொள்ளணும். உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்க ஒப்புக்கொள்ளும் போது அவர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். உடனே ஏற்றுக்கொள்வார், உடனே ஏற்றுக்கொள்வார். மனுஷன் தான் நீங்க எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்க மாட்டான். ஆனா தேவனாகிய கர்த்தர் உண்டு பாவங்களை நீ ஒப்புக்கொள்ளும் பொழுது தேவனாகிய கர்த்தர் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் தேவன் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அந்த இரக்கம் என்னது? பரலோகத்திற்கு நம்மை கொண்டு செல்கிறக்குரிய வாசல். இன்றைக்கு உங்களுக்காக திறந்திருக்கிற வாசல் பரலோகத்திற்குரிய வாசல். இந்த வாசல் தேவனாய் கர்த்தர் ஏற்கனவே திறந்து வச்சுட்டாருங்க. வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்டிருக்குது, இது உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனை பூட்ட மாட்டாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிற அத்தனை பிள்ளைகளும் நிச்சயமாக நான் சொல்றேன், நீங்க விசுவாசிங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, இன்றைக்கும் யாரோ ஒருத்தர் பரலோகத்திற்கு செல்வதற்குரிய வழி என்ன என்று தெரியாமல், நான் இவ்வளவு பாவங்கள் செய்துட்டேன், நான் செய்த பாவ தண்டனை நரகம்தான் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லைங்க, இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடவே மாட்டாருங்க. அவர் அதுக்கு தான் ரத்தம் சிந்தினார், சிலுவை பரியந்தம் சென்றார். அந்த கிறிஸ்துவை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் பரலோகத்திற்குரிய வாசல் உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த பரலோகத்திற்கு செல்வதற்குரிய வாசல் உங்க வாய் இன்னைக்கு திறங்க. நீங்க பூமியில வாயை திறங்க, பரலோகத்தின் வாசலுக்குள் நுழைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வார். டோர் திறக்கப்பட்டிருக்குது பரலோகத்திற்கு, அடைக்கப்படல, திறந்தே தான் இருக்குதுங்க. அதற்குள்ள நுழைவதற்கு பூமியில் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அறிக்கையிட வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் இந்த நாள் உங்களுக்காக ஜீவ புஸ்தகங்கள் உங்கள் பேர் எழுதப்படும்படி நீங்கள் இருதயத்தில் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு வாயினால் அறிக்கையிடும் பொழுது பூமியில் வாயை டோரை திறக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் டோரை திறக்கிறீங்க, பரலோகத்தின் டோரும் உங்களுக்கு திறந்துதான் இருக்கிறது. நீங்கள் தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தாவே இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொண்டு பரலோகத்திற்கு நான் செல்வதற்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான். அவர் ஒருவர் தான் எனக்காக ரத்தம் சிந்தினார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார். அவர் தான் மறுபடியும் வரப்போகிறார். இயேசப்பா, நான் மனம் திரும்பி நான் செய்த பாவங்களை விட்டுட்டு அப்பா நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன் இயேசுவே. அப்பா ஒப்புக்கொள்ளுகிற அத்தனை பேரும் இன்றைக்கு ஜீவ புஸ்தகத்தில் பெயர்கள் எழுதப்படட்டும் இயேசப்பா. கிறிஸ்து இயேசு ரத்தத்தினால அப்பா நீர் கிரயம் செலுத்திட்டீங்க, ஏற்கனவே நீங்க ரத்தம் சிந்திட்டீங்க, இந்த பிள்ளைகளுக்குள்ள விலையை கொடுத்துட்டீங்க, இவங்களை மீட்கும்படி விலை கொடுத்திருக்கிறீங்க இயேசப்பா. இன்றைக்கு இவர்கள் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பூமியில் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே, இவர்களுக்காக உதவி செய்யுங்க பரிசுத்த ஆவியானவரே. அப்பா மனசாட்சி, பவுல் சொல்லுகிறார், மனசாட்சியில் குத்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தகப்பனே இன்றைக்கும் கர்த்தாவே அப்பா ஒவ்வொருவரும் கர்த்தாவே அவர்களுடைய மாம்சத்தில் இருக்கிற கிரியைகள் அப்பா இயேசுவின் நாமத்தில் அழிந்து போகட்டும் ராஜா. மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடு நடவாமல் தேவனுடைய கிருபையினால் உலகத்திலே கபடம் இல்லாமல் திவ்ய உண்மையோடு நடந்தோம் என்று சொல்லி எங்கள் மனம் எங்களுக்கு சொல்லும் சாட்சியை புகழ்ச்சியா இருக்கும் என்று பவுல் சொல்லியிருக்கிறாரே. அப்பா இன்றைக்கு இவர்கள் ஒவ்வொருவரும் கர்த்தாவே நின்ற இடத்தை விட்டு விலகட்டும் இயேசப்பா. எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்தில் நின்று நான் பரலோகத்திற்கு போக முடியாது, நான் பரலோகத்திற்கு செல்லுகிற வாசல் வழி கிறிஸ்து தான். அப்பா உம்மை பின்பற்றட்டும், உம்மை தேடட்டும், உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும் இயேசுவே. இவர்கள் ஒவ்வொருவரையும் இன்றைக்கு தொடுவீராகப்பா. ஆவியானவர் உதவி செய்யுங்கப்பா. இந்த செய்தி அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி ஈவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.